ரொம்ப தாராளமாக இருப்பாங்க, கஞ்ச பிசினே இருக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லாம் உண்டு. ஆனால் என்ன செலவாகிட்டு இருக்கு, என்ன போய்கிட்டு இருக்கு, என்ன வந்துகிட்டு இருக்கு, தாங்கிட்ட என்ன பேலன்ஸ் இருக்குது, எவ்வளோ வெளியே போயிருக்கு, இன்னும் எவ்வளோ தேவைப்படும், இந்த கால்குலேஷன் எப்பவுமே அவங்க மைண்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். தான் எவ்வளோ செலவு பண்ணாலும் அதில் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். தான் என்ன சம்பாதிச்சாலும் அதுலேயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். எவ்வளோ பெரிய உன்னதமான விஷயம். இவங்க அக்கௌண்ட்ஸ் எழுதணுங்கிற அவசியமே இல்லை. இவங்க மனசுக்குள்ளேயே கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் ஜாம்பவான்கள், பெரிய பெரிய நீதிபதிகள், இந்த ரெண்டு தரப்பையுமே நீங்கள் பார்க்க முடியும். பெரிய பெரிய லாயர்ஸ், அட்வொகேட்ஸ், நீதிமான்கள், நீதி அரசர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாருமே இந்த துறையில் இருப்பாங்க. இந்த ராசி இந்த லக்னத்தில் இருப்பாங்க ஆண்கள். தன்னுடைய சொந்த பிள்ளை ஒரு தவறு பண்ணா கூட அந்த பிள்ளை மீது தவறு இருந்தா நீ மன்னிப்பு கேளு, எதிர் தரப்புல மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு செஞ்சுட்டா மன்னிப்பு கேட்கணும், உப்பு சாப்பிட்டா அவன் தண்ணி குடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆண் உச்சபட்சமா ரொம்ப எந்த ஒரு லெவலுக்கும் போகக்கூடியது, தன் பிள்ளை தவறு செஞ்சுட்டா அது குறுக்கு வழியில போயாவது காப்பாத்திரணும், தான் பிள்ளை தவறு செய்யலைங்கிறத இந்த சமூகத்துக்கு ஒரு சமூகத்துக்கு முன்னாடி பொய்யாவது நிரூபிச்சிடணும் அப்படின்னு.